என்ன பிரதர் இது, என்ன பிரதர் இது, சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. அதாவது இப்படி தட்டி போட்டு நான் அடிச்சிட்டேன் நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு பண்ற மாதிரி இருக்கு. ஸோ மக்களே, இந்த வீடியோவில் வந்து இப்படியும் சில கேவலமான விடயங்கள், பித்தலாட்டங்கள், அதாவது மக்களை வந்து குழப்பணும் என்பதற்காக பண்ணுவார்களா அப்படின்னு தான் நினைக்க இருக்கு. அதாவது நம்மளுடைய கமெண்ட்டுக்கு கீழே, வீடியோக்கு கீழே, அதாவது நம்ம போட்டோம்ல வன்னி கணவன் மனைவி புதிய வீடு அப்படின்ற மாதிரி ஒரு டைட்டிலில் வந்து நம்ம போட்டிருப்போம்ல, அவங்க வீடு அதாவது யூடியூப்ல அவங்களுடைய வளர்ச்சி, வன்னியில் இருக்கிற ஒரு யூடியூபர் கணவன் மனைவி. ஸோ அப்போ அவங்களுடைய யூடியூப்போட வளர்ச்சி 2020 அவங்க வந்தாலும் கடந்த ஒரு வருடம் 6 மாதங்களாக தான் அவங்களுக்கு 10,000க்கு மேலேயே வியூ வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அப்போ அவங்க வந்து மனைவி அவரோட சேர்ந்து இந்த சமைக்கிற அந்த வீடியோக்கள் போட்டதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய யூடியூப் வருமானம் அதிகரிச்சிருக்கு. அதாவது ஒரு வருடம் 6 மாதத்துக்குள்ளேயே அவங்க வந்து நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வீடு கட்டுறாங்க, வெளிநாடுகளுக்கு போறாங்க, நல்லா இருக்குப்பா, சந்தோஷம். ஆனா கிருஷ்ணா அவர்களுடைய வளர்ச்சின்றது அவர் 5 வருஷத்துக்கு, அதே 5 வருஷத்துக்கு முதல் தான் அவரும் சேனல் ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரு வருஷத்துக்குள்ளேயே அவருடைய சேனல் பிக்கப் ஆயிட்டு கடந்த ஒரு 4 வருஷமா டாப் கியர்ல போறாரு. அவர் வந்து ஒரு மணித்தியால 45 நிமிஷ வீடியோக்கெல்லாம் மேக்சிமம் 99% போடுவாரு. அதுக்கு எல்லாத்துக்குமே அவருக்கு நைட்டு 12 மணிக்கு போட்டாருன்னா காலை ஒரு 6 மணிக்குள்ள 12,000 13,000 வியூ வந்துடும். எல்லாமே வெளிநாட்டு வியூ தான். அப்ப அவருடைய இன்கம் அங்க எப்படி இருக்கும்? ஒரு சேனல் எஸ்கே விளாக்குக்கு எவ்வளவு வரும்னா எஸ்கே வியூ சேர்த்தா அவருடைய கணக்கு எத்தனை கோடிகள் அப்படி என்பதை நம்ம தெளிவா சொல்லியிருப்போம். அப்ப அந்த வீடியோக்கு கீழே ஒரு கமெண்ட் உண்டு, சரியா? அதுல வந்து கிருஷ்ணாக்கு இந்த வியூ இவ்வளவு வியூ வந்திருக்கு, அப்ப 1000 வியூக்கு $1.5 தான் இலங்கையில யூடியூப் கொடுக்கும். அதுவே பொய், அதுவே பிழையான கருத்து. அப்ப எப்படி கிருஷ்ணாக்கு இவ்வளவு காசு வந்துட்டுன்னு ஒரு கொமெண்ட்டை போட்டுட்டு நம்மளை பிளாக் பண்ணியிருக்காரு, நம்மளோட சேனலை பிளாக் பண்ணியிருக்காரு. அப்ப எனக்கு அவருடைய கொமெண்ட் தெரியாது, ஆனா பாக்குற உங்களுக்கு அந்த கொமெண்ட் தெரியும். அப்ப பாக்குற நீங்க என்ன நினைப்பீங்க? அட ஆமா இல்ல, அப்ப நம்ம சொல்றது பொய்யா, அப்ப கிருஷ்ணாக்கு எப்படி காசு வந்துச்சுன்னு வரும் இல்ல? இதுதான் இந்த ஒரு கேவலமான ஒரு செயலை வந்து ஒருத்தர் வந்து பண்ணியிருக்காரு. ஆனா அதுவும் டீசெண்டா கேட்டிருக்காரு, ப்ரோ என்ன ப்ரோ அப்படின்னு. அப்பதானே பாக்குறவங்களுக்கு அவங்க அந்த கருத்து உண்மையாகவும், இப்ப நான் வந்து என் மேலையும் கிருஷ்ணா மேலையும் ஒரு இது ஒன்று வரும், கொஸ்டின் மார்க் ஒன்று. ஸோ ஏன் இந்த குழந்தை பிள்ளைத்தனம்? சரி, அதுக்கு ஒரு பதில் ஒன்று சொல்ற விடிய மக்களே. அதே நேரத்துல இப்படியான நபர்களுக்கு டான் அவர்கள், டான் நம்ம டான்ஜியா யூடியூபர், அவர் வந்து அழகா ஒரு விடயத்தை உடனே வந்து பண்ணியிருப்பார். அது நான் எக்ஸ்பிளைன் மூலம் நிறைய தடவை சொல்லியிருப்பேன். அது நான் சொல்லிக்கிற என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். முடிஞ்சா இதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க, சரிங்களா? முதலாவது விடயம் வந்து மக்களே, இப்போ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, இலங்கையா இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, லண்டனாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, 1000 வியூக்கு $1, $1.5 அப்படின்ற அந்த ஒரு ஃபிக்ஸ்ட் கணக்கு இல்லை. சரியா? ஸோ நமக்கு ஒரு 400 வியூ வந்தாலும் 500 வியூ வந்தாலும் அதில் 80% 90% யூகேல இருந்து வருது, கனடால இருந்து வருது, அமெரிக்கால இருந்து வருது. இதெல்லாம் சேர்த்து நமக்கு ஒரு 80%க்கு மேலேயே நமக்கு ஒரு 450 வியூக்கு 90-85% வந்து இவ்வளோ யூகேல இருந்து, கனடால இருந்து, அமெரிக்கால இருந்து வந்திருக்கு அப்படின்னாலே ஈஸியா $1க்கு மேல வந்துடும். எனக்கு வந்திருக்கு. சரியா? எனக்கு வந்திருக்கு. அதை நான் ஆதாரத்தை கூட காமிச்சிருக்கேன். எனக்கு 2000 வியூக்கு $10.25 வந்திருக்கு. சரியா? ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இத்தனை வியூக்கு இத்தனை தான் காசு என்றது ஃபிக்ஸ்டு வந்து இல்லை. இதை வந்து நான் முதல்ல சொல்லிட்டு இப்பயும் சொல்றேன். அது இது அவங்க புரிஞ்சுக்கிட்டு பண்றாங்களா இல்ல அவங்களோட அறியாமையினால கேட்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஆனா உங்களுக்கு ஒரு விடயத்துல தெளிவில்லை அப்படின்னா அதை வந்து பேசாதீங்க. அதுவும் அடுத்தவனை தப்பா நினைக்கிற மாதிரி, அடுத்தவனோட வளர்ச்சியை கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு தப்பான ஒரு கண்ணோட்டத்தோட நீங்க பார்த்தாலோ இல்ல அதை இன்னொருத்தங்கள்ட்ட கேட்டாலோ அது நீங்க பண்ற பாவம் அங்க கடவுளுக்கு. சரியா? சோ அப்ப ஒரு விடயம் தெரியலைன்னா நீங்க அனுபவிச்சு போட்டு பண்ணுங்க. யூடியூப்லயே உங்களோட வீடியோக்கள் எந்தெந்த நாடுகள்ல இருந்து யார் யார் பாக்குறாங்கிறத காட்டும். எனக்கு இந்த சேனல்ல 90% வெளிநாட்டு உறவுகள் தான் என்னோட சேனலை பாக்குறாங்க. நான் வந்து ஜனனி மேமுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து எனக்கு UK, America, Canada, Australia, Denmark, யூகேக்குள்ள Denmark எல்லாம் வருது இல்ல, இந்த நாடுகள் தான் எனக்கு வியூ வந்து அதிகம். அந்த டைம் தெரியும் 2022 எனக்கு வியூ எப்படி வந்துச்சுன்னு. சரியா? ஸோ அப்போ எனக்கு ஜனனி மேம் அவர்களை பத்தி பேசக்குள்ளையும் எனக்கு ஒரு 2000 வியூக்கு 11 2.5 டாலர் கிட்ட வந்துச்சு. சரியா? 2000 வியூக்கே. ஸோ காரணம் என்னன்னா எனக்கு வார வியூ எல்லாம் வெளிநாட்டு வியூ. அப்ப எனக்கே அந்த வெளிநாட்டு வியூக்கு அப்படி வருதுன்னா கிருஷ்ணா அவர்களுக்கு இங்க வரும் கணக்கு. அப்ப இதைத்தான் நான் வந்து சொல்லி கொண்டிருக்கேன். ஸோ யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இத்தனை வியூக்கு இவ்வளவுதான் காசுன்னு ஃபிக்ஸ்டு இல்லை. சரியா? ஸோ இதே நேரத்தில் இப்போ இந்தியாவில் இருக்கிற பல யூடியூபர்ஸ், இலங்கையில இருக்கிற பல யூடியூபர்ஸ் அவங்களுக்கு 10,000, 20,000, 30,000, 40,000, 1 லட்சம், 2 லட்சம் வியூ கூட வந்திருக்கு. ஆனா அவங்களுக்கு வெளிநாட்டு வியூ கம்மியா இருக்கும். வெளிநாட்டு வியூ ஒரு 20 வீதமோ 15 வீதமோ 30 வீதமோ இருக்கும். அப்ப அவங்களுக்கெல்லாம் காசு கம்மியா தான் இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு 2000 வியூக்கு $10 வந்துச்சுன்னா சில பேருக்கு ஒரு 7,000 8,000 வியூ வந்தா கூட $10 வர முடியாம இருக்கும். காரணம் என்ன, உள்நாட்டுல இருந்து பார்த்துருப்பாங்க, இல்ல ஏசியால இருந்து பார்த்துருப்பாங்க. ஸோ அப்ப ஏசியால இருந்து பார்க்கக்குள்ள Ilangai, India, Malaysia, Singapore, Pakistan, Bangladesh இப்படியான நாடுகள்ல இருந்து பார்க்கக்குள்ள யூடியூப் வந்து கொடுக்குற காசு கம்மி. இது முதலாவது விடயம். ரெண்டாவது, இப்ப என்னோட வீடியோக்கள் நான் ஜனனி மேமுக்கு சப்போர்ட் பண்ண அந்த டைம்லயும் சரி, இப்ப கிருஷ்ணா அவர்களுக்கு பேசின இந்த டைம்லயும் சரி, இதுக்கப்புறம் நான் கிருஷ்ணாவுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு அப்புறம் நான் எந்த வீடியோ போட்டாலுமே சரி, என்ன வீடியோ பார்க்க, என்னோட வீடியோ பார்க்குற சில சகோதரங்கள் என்னோட வீடியோல வர்ற விளம்பரங்களை ஃபுல்லா பாக்குறாங்க. ஒரு நாள் பார்த்த வீடியோவை திரும்ப டைம் என்னோட எத்தனையோ அம்மாமார் ஜனனி மேம் அவர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி சொல்லியிருப்பாங்க, உங்களோட வீடியோ நான் முதல்ல பார்த்துட்டேன், ஆனா திரும்பவும் இன்னைக்கு வந்து நான் ஃப்ரீயா இருக்கக்குள்ள போட்டுட்டு ஓட விட்டேன். அப்ப திரும்பவும் பாக்குறாங்க, திரும்ப பார்க்கக்குள்ள வேற விளம்பரங்கள் வரும். அப்ப எனக்கு ஒரு வீடியோக்கே அவங்க 2-3 தடவை பார்க்கக்குள்ள அந்த காசு ரிபீட் ஆகும். சரியா? அப்ப சோ இது வந்து யூடியூப்ல 1000 வியூக்கு இதுதான் ஃபிக்ஸ்டு ரேட்ன்றது இல்லை. எந்த நாட்டுல இருந்து பாக்குறாங்க, விளம்பரத்தை பாக்குறாங்களா இல்லையா, எத்தனை தடவை பாக்குறாங்க அப்படி என்பதுதான் மேட்டர். ஒரு நபர் ஒரு வீடியோவை 3-4 தடவை பார்த்தாலும் அது ஒரு வியூ வந்து ஒரு வியூவா தான் கணக்கெடுக்கும். ஆனா அவங்க பார்க்கக்குள்ள அதுல விளம்பரங்கள் திரும்ப திரும்ப வர வர அதுக்கான காசு வந்து கூடும். அப்ப இந்த விடயங்கள் தெரியலன்னா தெரிஞ்சு கொள்ளுங்க தம்பி, கேட்ட நபருக்கு தம்பி இல்ல அவரை போல இருக்கிற தம்பிகள் அண்ணாமார் இல்ல தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்க. அப்ப நம்ம தெரியாமையினால நமக்கு ஒரு பிழை விடுறதே அதே கூடாதுதான், பரவாயில்ல. ஆனா நம்ம ஒரு விடயத்தை தீர தெரியாது, அனுபவிக்கல, அப்ப இன்னொருத்தரோட விடயம் ஒருத்தர் சொல்லிக்குள்ள அதை தப்பு அப்படின்னு வந்து சொல்றது இல்ல இன்னொருத்தங்களை சொல்றது மிகப்பெரிய பாவம். அதை பண்ணாதீங்க, சரிங்களா? அனுபவிச்சேன்னா எனக்கு 2000 வியூக்கே $10 வந்துச்சு, 55,000 வியூக்கு $155 வந்துச்சு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள யூடியூப்போட இந்த காசு கொடுக்குற விதியம் நமக்கு தெரியும். அனுபவிச்சு அனுபவத்துல சொல்றோம். இது புருவவே நான் காமிச்சிருக்கேன். ஒரு மூணு மாசத்துக்கு முதல் கிருஷ்ணா அவர்கள் வெளிநாட்டுக்கு போகும்போதே நம்ம காமிச்சிருக்கோம் புருவோட கிருஷ்ணா பத்தி பேசினதுக்கு எனக்கு இப்படி வந்திருக்குன்னு. மேபி அந்த கேட்ட தம்பி அவரே என்ன பிளாக் பண்ணவர் என்னைக்குள்ள எனக்கு விளங்கிட்டு. ஏன்னா அவருக்கு ஒரு கள்ள உணர்வு, அதாவது பார்க்குறவங்களுக்கு நம்ம இந்த கொமெண்ட்டை பார்த்தோன்னா ஓ அப்படியா அப்படின்னு அவங்கள குழப்பறது பட்டிருக்காரு. இல்ல ஏதாவது மிஸ்டேக் அவருடைய கொமெண்ட் என்னோட கண்ணுக்கு தேடி பார்த்தா அவருடைய கொமெண்ட் எனக்கு கண்ணுக்கு தெரியல. ஒரு சகோதரி அவர்கள் வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனாங்க, தம்பி இப்படி ஒரு காமெண்ட் வந்திருக்கு, இது வந்து என்னன்னு பார் அப்படின்னு. அப்ப நான் தேடி பார்க்கக்குள்ள அந்த காமெண்ட் என்னோட கண்ணில் படுதில்லை. அப்ப ரீசன் என்னன்னா என்ன பிளாக் பண்ணிருக்காரு அப்படின்னு. சரியா? சோ அப்ப உங்களுக்கு தான் பதில். யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் 1000 வியூக்கு $1.5 இல்லை $1 ஃபிக்ஸ்டு இல்லை. சரியா? வெளிநாட்டுல இருந்து 80% 85% உங்களுக்கு ஒரு 450க்கு வந்த வியூலயே வெளிநாட்டு வியூ 85% இருக்கு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா $1 மேல காசு வரும். எனக்கு வந்திருக்கு, நான் உதாரணம். சரியா? அப்ப கிருஷ்ணாக்கு எங்க வரும்னு கூட்டி கழிச்சு பாருங்க. நீங்க போட்டீங்கல்ல ஒரு கணக்கு உண்டு, இத்தனை வியூக்கு இத்தனை, இப்ப போட்டு பாருங்க அவருக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு. சரியா? இது வந்து தெரியாத நபர்களுக்கு நம்ம தெரியப்படுத்துற ஒரு விடயம் மக்களே. ஓகே, சரி. அப்ப அடுத்த விடயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, மன்னிக்கணும் மக்களே, ஒரு கோல் ஒன்று வந்துச்சு.
ஸோ அப்போ ரிங் பண்ண முதலே நான் இதை புஷ் பண்ணி போட்டு அதை எடுத்தேன்னா ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெரியாததுனால சில விடயங்கள் ஒன்று. இதே மாதிரி தான் டான் அவர்கள் இலங்கையில் முல்லைத்தீவு போவைக்குள்ள அவர் ஒரு நிவாரண பொருட்களை ஒரு முகாம் நினைக்கிறேன் அங்கே கொண்டு போய் கொடுக்கக்குள்ள இந்த மாஃபியா கும்பல், டிஜிட்டல் மாஃபியா கிருஷ்ணா அவர்களை பற்றி தப்பா பேசினதுகள். அப்ப அதுகளோட பைய உண்மையை நினைச்சு போட்டு டான் அவர்கள்ட்டயே ஒருத்தர் கேட்டாரு, நீங்க வந்து வெளிநாட்டு காசுல இதெல்லாம் தாரீங்களா உங்களோட காசுல தாரீங்களான்னு. அப்ப டான் சொன்னாரு, இது என்னோட உழைப்பு, என்னோட காசுல தாரேன், ஏன் இப்படி கேட்டீங்க அப்படின்னு டான் கேட்க அவர் சொல்றாரு, இல்ல கிருஷ்ணா அப்படின்றவரு மக்களோட பணத்தை கொள்ளையடிச்சிட்டாருன்னு உள்ள தூக்கி வச்சிருக்காங்க. முதலாவது கிருஷ்ணா அவர்களை பிடிச்சது வேற விடயத்துக்கு, இந்த காசு விடயம் எல்லாம் இல்ல. சரியா? யூடியூப் நமக்கு காசு தரக்குள்ள ஃபுல் டீட்டெயிலோட தரும். நமக்கு டிஜிட்டலையும் இருக்கு, பிசிக்கலாவும் நமக்கு வந்து ஃபோம் இருக்கு. சரியா? அப்ப நம்ம எப்ப வேணும்னாலும் ஃபேக்ஸில் எடுத்துக்கலாம் நம்மளுடைய இன்கம் டீட்டெயிலை. டாக்ஸ் எல்லாம் கழிச்சு தான் நம்மளோட கையில காசு வருது. ஃபுல் டீட்டெயில் ஒவ்வொரு யூடியூபருக்கும், யூடியூப்ல கூகுள் அட்சன்ல இருந்து காசு பெறுற ஒவ்வொரு யூடியூபர்ட்டையும் ஃபுல் சேலரி டீட்டெயில் இருக்கு. சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவருக்கு கிருஷ்ணாவை எதுக்கு பிடிச்சாங்கன்னே அவருக்கு தெரியாது. ஆனா இந்த டிஜிட்டல் மாஃபியா சொன்ன ஒரு பொய்ய வாலும் தெரியாம தலையும் தெரியாம இன்னொரு 2.6 மில்லியன் இருக்க யூடியூபர்ல சொல்றாரு. அப்ப அவரு ஒருவேளை இது உண்மைதான், ஏன்னா நியூஸ் பேப்பர்ல என் காசை கொடுத்து போட வச்சிருக்காங்கல்ல, இது உண்மைதான் போட்டு அவரும் அதை அப்படியே பப்ளிஷ் பண்ணிட்டாரு. பிறகு நான் ஒரு வீடியோ போட்டு அதை பல சகோதரர்கள் அதை பார்த்து ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் டான் அவர்கள் பார்த்துட்டு அவர் அந்த வீடியோ போட்டு ஒரு 10 ஹவர்ஸ்லயே அதை ரிமூவ் பண்ணிட்டாரு அந்த குறிப்பிட்ட காட்சிகளை. சரிங்களா? இது டான் அவர்கள் ஒரு சிறந்த உதாரணம். அவர் வந்து ஒரு அறியாமையினால தெரியாமையினால பண்ணிட்டாரு. ஆனா 2.6 மில்லியன் இருக்கிற ஒரு யூடியூபர் நம்ம போட்ட ஒரு வீடியோ நமக்கு எவ்வளவுப்பா 18.5 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கு. ஆனா அப்போ அவரோட கம்பேர் பண்ணிக்குள்ள நம்ம ஒரு எங்கேயோ. ஆனா அந்த மனிதர்கிட்ட Don is a wonderful gentleman. Our gentleman என்றபடியா எல்லாரையும் ஈக்குவலா மதிக்கிறாரு, அந்த உண்மையை உணர்ந்துக்கிட்டாரு, உடனே ரிமூவ் பண்ணிட்டாரு. ஸோ அப்ப இப்படித்தான் பல மக்கள் அறியாமையினால பல பேரை நம்ம ஒரு பாவம் பண்றோம், தப்பான ஒரு கருத்தை பண்றோம், இது மிகப்பெரிய ஒரு பாவமா நமக்கு வரும், அந்த முதுகுல சுமைகள் கூடும் அப்படின்றத உணராம எவனோ சொல்றான் ஏதோ பண்றான், கூகுள்ல பார்த்துட்டு ஓ அப்படின்னு. கூகுள் அப்படின்றது சில விடயங்கள் தப்பா தான் இருக்கும். அப்ப ஒருத்தன் அனுபவிச்சுட்டு கேட்கணும், ஒண்ணு நம்ம அனுபவிச்சு தெரிஞ்சுக்கணும், இல்ல அப்படின்னா அனுபவிச்சுட்டு வந்து கேட்கணும். சரிங்களா? கேட்ட உங்கள்கிட்ட நான் சொல்றேன், உங்களுக்கு இப்பயும் நம்ப இல்லைன்னா நீங்க யூடியூப் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு போட்டு வீடியோக்களை 1000 சப்ஸ்கிரைபர்ஸ் 4000 வாட்ச் ஹவர்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து கூகுளில் யூடியூப்ல காசு ஏர்ன் பண்ணலாம். அப்படி ஏர்ன் பண்ணக்குள்ள நீங்க போடுற வீடியோக்கு எவ்வளவு காசு வருதுன்னு பாருங்க. அதாவது உங்களோட வீடியோ எந்த நாள்ல இருந்து யாரு பாக்குறாங்க அதுக்கேற்ற மாதிரி காசுகள் வரும். இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், நம்ம போடுற வீடியோ பார்க்குற உறவுகள் நம்மளை பிடிச்சிருக்கணும். ஏதோ ஒரு ரீதியில நம்மகிட்ட ஒரு ரியாலிட்டி இருக்கு, உண்மையா இருக்கு. அப்ப பிடிச்சிருந்தா தான் அவங்க நம்மளோட விளம்பரத்தை பார்ப்பாங்க. இப்ப சில பேர் வந்து திரும்ப திரும்ப நம்மளோட வீடியோ பார்ப்பாங்க. ஏன் திரும்ப விளம்பரங்கள் ஓடைக்குள்ள காசு வந்து நமக்கு டபுளா வரட்டும்னு. அப்ப இந்த யூடியூப் கொடுக்குற காசுன்றது நம்மளுடைய நடத்தையில இருக்கு, நம்ம சொல்ற விடயத்தோட ரியாலிட்டி இருக்கு. அப்ப நம்ம உண்மையா ரியலா இருந்தா நமக்கு 1000 வியூ வந்தா கூட பாக்குற மக்களால அது நிறைய வரும். சரிங்களா? ஸோ இதை வந்து சில பேர் தெரிஞ்சு கொள்ளணும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ நம்ம திரும்ப போட்டிருக்கோம். இது முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, பல பேர் வந்து நினைப்பாங்கல்ல, வாழ்க்கையில கோயிலுக்கு போறேன், இதுக்கு போறேன், அதுக்கு போறேன், ஏன் நம்மளோட வாழ்க்கை இப்படியே இருக்கு, சந்தோஷம் இல்லாம இருக்கு, மன நிம்மதி இல்லாம இருக்கு அப்படின்னு. அப்ப அதுல நான் பல பேரை பார்த்துருக்கேன், அப்படி சொல்ற பல பேரை பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்கெல்லாம் ஒருத்தரோட ஃபோன் கதைக்குள்ளேயோ இல்லை கமெண்ட் பண்ணிக்குள்ளேயோ அவங்களுக்கு ஒருத்தனை பற்றி என்னன்னே தெரிஞ்சிருக்காது. அந்த நபரோட பழகியும் இருக்க மாட்டாங்க, அந்த நபர் செய்த தொழில் அவங்க இருந்தும் இருக்க மாட்டாங்க. எவனோ சொல்றதை பார்த்துட்டு இல்லை எங்கேயாவது டைப் பண்ணி பார்த்துட்டு, ஓ அப்ப இப்படி வருது, இவன் போய் தான் சொல்லியிருக்கானுன்னு ஒரு விடயத்தை அவங்க பேசக்குள்ள, நினைக்கக்குள்ள, இன்னொருத்தர சொல்லைக்குள்ள மிகப்பெரிய பாவங்கள் அவங்களோட முதுகுல வருது. அப்ப அந்த பாவங்கள் அவங்களோட நிம்மதியா இருக்க விடாது. சரியா? அப்போ ஒரு விடயம் தெரியலைன்னா பேசாதீங்க, அது அடுத்தவங்களை நோகடிக்காதீங்க. அப்படி பண்ணா விட்டாலும் நீங்க வந்து உங்களோட மனசு நிம்மதியா இருக்கும். சரிங்களா? பாவங்கள் குறையும் போது நிம்மதிகள் பெருகும். நன்றி.